இது ரெண்டும் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கோம். இதுதான்.
இதுதான் கரெக்டா இருக்கும். இதை விட கம்மியா வாங்குனீங்க அப்படின்னா ரெண்டு டைம் போட்டுடுற மாதிரி வச்சிருக்கா. நீங்க 2 வருஷம் 3 வருஷம் தாராளமா
இதான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு
எங்க வந்திருக்கீங்க?
சுத்தி பார்க்க.
சுத்தி பார்க்க என்ன இருக்கு?
சுத்தி பாருடா.
ஆமாங்க, இங்க சுத்தி பார்க்க நிறையவே இருக்குங்க. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சேலத்தில் இருக்க சத்யா ஷோரூமுக்கு வந்திருக்கோங்க. எதுக்காகனா ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று வாங்க வந்திருக்கோம். அதை அப்படியே பாருங்க. என்ன வாங்க போறீங்க?
ஃப்ரிட்ஜு.
ஃப்ரிட்ஜ். ஓ, இதை தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்களா?
இதுதான் நல்லா இருக்கா?
ஓ, எவ்வளோங்க ரேட்டு?
இது என்னங்க 1.5 லட்சம் ரூபாங்க.
என்னங்க வசதியா?
எப்பங்க இதெல்லாம் வாங்கி பார்க்கறது?
எங்க திறந்து காட்டுங்க. நீங்க வாங்கியிருக்க உங்க ஃப்ரிட்ஜ் எப்படிதான் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாம் ஃப்ரிட்ஜு டூர் வாங்கினதுக்கு அப்புறம் காட்டுவாங்க, நம்ம வாங்கும் போதே காட்டுறோம். வேற என்ன வாங்க போறீங்க?
எல்லாமே நிறைய இருக்குங்க. எல்லாமே வாங்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை வாங்கிடலாம், அப்புறமே நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம்.
நிஜமாவே வாங்க போறீங்களா?
ஆமாங்க, வாங்குறது தாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ, வாழ்த்துக்கள்ங்க, வாழ்த்துக்கள்ங்க. உண்மையிலேயே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அதை டூர் ஒன்று போடுங்க, ஃப்ரிட்ஜ் டூர்.
ஓகேங்க, தேங்க்யூங்க, பாய்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
அத்தை என்னமோ இடிக்குதுன்னா சாரிப்பா.
பயங்கர கூட்டங்க.
Purchase, Deepavali purchase.
என் போனை மட்டும் எடுங்கடா.
<laughs>